வாங்க, இன்றைக்கி ஆடி ஒன்று. எங்கள் ஊர் பக்கம் சேலம் பக்கம்லாம் தேங்காய் சுடுற நோம்பி ரொம்ப இதாக கொண்டாடுவாங்கங்க. அதுக்கு இன்றைக்கி வந்து ரெண்டு தேங்காய் எடுத்திருக்கோம். நல்லா பெரிய தேங்காவாக இன்றைக்கி எங்கள் பையன் உட்காந்து நல்லா உரசி எடுத்துகிட்ருக்கான். அதில் மேலே இருக்க அந்த நாரெல்லாம் நல்லா உரசி முழு முழுன்னு எடுத்துகிட்ருக்கான். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உரசிட்டான் ரெண்டு தேங்காயையும். இப்போ வந்து இதை கழுவிட்டு கொஞ்சம் நேரம் காய விட்டுக்கலாம். அதில் மேலே இருக்க மண்ணெல்லாம் போகிறதுக்காக. இப்போ கழு காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை வந்து ஓட்டை போட்டுக்கலாம். இப்போ கூராக இருக்கிற ஏதாவது வச்சு அந்த மூணு கண்ணில் ஒரு கண்ணை வந்து நம்ம ஓட்டை போட்டு எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம ஒரு சைடு தான் குச்சி சுற்ற போகிறோம். இப்போ இதை ஒரு சைடு வந்து ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். இந்த தேங்காய்க்குள்ளே இருக்க தண்ணியெல்லாம் நம்ம வெளியில் எடுக்கணும். இப்போ நல்லா கூராக இருக்கிறத வச்சு இதை மொதல் ஓட்டை போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த தேங்காயெல்லாம் சுரண்டி எடுத்துக்கலாம். நல்லா அந்த ஓட்டை போட்டு எடுத்தாச்சு. இப்போ தண்ணியை வந்து நம்ம சொம்பில் வந்து தண்ணியெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சொம்பில் வந்து கவுத்தி வச்சிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இறங்குங்க. இன்னொரு தேங்காயும் நம்ம ஓட்டை போட்டு அதையும் கவுத்தி விட்டுக்கலாம். இந்த ரெண்டு தேங்காயிலையும் இருக்க தண்ணி வந்து நல்லா இறங்கட்டும். இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க. பொறுமையாக தான் தண்ணி எல்லாம் வெளியில் வரும். பார்த்திங்கன்னா தெரியும் தண்ணி இறங்கிட்டுருக்கு. ட்ராப் ட்ராப்பாக தாங்க இறங்கும். இப்போ இது இறங்கட்டும். பார்த்திங்கன்னா தெரியும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சுங்க. இப்போ எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே வந்து பூரணத்துக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். எள் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் எடுத்திருக்கோம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சரிசி, ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கோங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு அவல் எடுத்திருக்கோம். அப்புறம் வெல்லம் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கோங்க. இது இனிப்பாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அவல், அரிசி, பொட்டுக்கடலைலாம் நல்லா ஊறி பாசிப்பருப்போட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இப்போ வறுக்க போகிறது வந்து பாசிப்பருப்புங்க. இப்போ கப் அளவில் சொல்லணுன்னா பாசிப்பருப்பு வந்து முக்கால் கப்பு எடுத்துக்கலாம். அவல் ஒரு கப்பு, அரிசி வந்து கால் கப்பு அளவுக்கு எடுத்துக்கலாங்க. அரிசி வந்து வெயிட்டாக இருக்கனால நமக்கு வந்து கப்பில் வந்து கால் கப் அளவுக்கு தான் பிடிக்கும். நல்லா இந்த பாசிப்பருப்பு நல்லா செவக்க வறுத்து எடுத்து கொட்டிக்கலாம். அப்புறம் அவளையும் இந்த ஏலக்காவையும் லைட்டான சூட்டில் பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா படபடன்னு பொரியும் எள் எப்பயுமே. இதையும் அந்த பாசிப்பருப்போடு கொட்டிக்கலாம். கொட்டி இதை நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இது நல்லா ஆறி வரட்டும். இது ஆறி வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்தி ஒரே சுற்று தாங்க விடணும். ரொம்ப விட்டுறக்கூடாது, ஒரே சுற்று தான் விடணும். அது உடஞ்சா போதும் நமக்கு. இப்போ இது ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா இப்போ உடஞ்சி வந்திருக்கு ரெண்டாக. இதை வந்து தனியாக இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பாத்திரத்தில் எள்ளையும் பாசிப்பருப்பையும் நுணுக்குனதை சேர்த்திக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சரிசியும் ஒரே சுற்று தாங்க விடணும். இதை நம்ம முழுசாக போடலாம். ஆனால் இப்படி ஒரு சுற்றி சுற்றி போடும்போது நல்லா அந்த ஊறி தேங்காய் தண்ணியில் ஊறி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா தெரியும் பச்சரிசியும் ஒரு சுற்று ரெண்டாக உடச்சி எடுத்துருக்கோங்க. இதையும் வந்து அந்த பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். இப்போ பொட்டுக்கல்லையும் அதே மாதிரி தாங்க ஒரே சுற்று தான் விடணும்.
இப்போ பொட்டுக்கடலையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து இதையும் வந்து அந்த பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. பார்த்திங்கன்னா தெரியும், உடஞ்சும் உடையாமையும் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதையும் பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் அவலையும் அந்த பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்திக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. வெல்லத்தை வந்து நம்ம நுணுக்கி எடுத்து வச்சுருக்கோம் பவுடராக. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா குச்சி மாதிரி இருக்கிறத வச்சு நம்ம வந்து குத்தி உள்ளே விட்டுக்கலாம். இது நல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு கை அளவுக்கு முதல்ல தீனியை வந்து நல்லா அந்த தேங்காய்க்குள்ளே போகிற மாதிரி நம்ம போட்டுக்கணுங்க. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி கை வச்சுட்டு போட்டும்போது நமக்கு ஈஸியாக உள்ளே போயிடும். இது நல்லா குத்தி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு தடவை போட்டு ஒரு கால் க இது தேங்காய் வர அளவுக்கு ஃபஸ்ட்டு தீனி போட்டுக்கணுங்க. தீனி போட்டு நல்லா குத்தி விட்டுக்கலாம். அந்த ஓட்டைக்குள்ளே தீனியெல்லாம் உள்ளே போயிடும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க தேங்காய் தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுங்க. அந்த தேங்காய் தண்ணியில் தான் நம்ம ஊற விடணும். ஒரு கால் தேங்காய் போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் தண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் தண்ணியை விட்டுட்டு திரும்பவும் நம்ம வந்து தீனியை போட்டு நிரப்பிக்கலாங்க. தேங்காய் தண்ணி விட்டுட்டு ஒரு கலர் கலரி விட்டுக்கலாம் உள்ளே விட்டு. அப்போ தான் தன் இந்த அவல், அரிசி, பா பாசிப்பருப்பு எல்லாம் ஊறி வருங்க. இப்போ திரும்பவும் நம்ம தீனி போட்டு இதை வந்து தேங்காய் வந்து நிரப்பிக்கலாங்க. இது மாதிரி நம்ம ரெண்டு தேங்காவையும் நிரப்பி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா நம்ம அந்த குச்சி வாங்கி தேங்காய் சுடுறதுக்குன்னு குச்சி வாங்கிட்டு வருவோங்க. அதை வச்சு நல்லா தேங்காயில் அடித்து இறக்கிக்கலாம். அப்புறம் தேங்காய்க்கு மஞ்சள்லாம் பூசி குங்குமம் வச்சுக்கலாங்க. வச்ச வாட்டி நம்ம வந்து விறகடுப்பில் தான் இன்றைக்கி சுட போகிறோம். எங்கள் பையன்தாங்க தேங்காய் சுட்டுட்ருக்கான். பார்த்திங்கன்னா தெரியும், நாங்கள் வந்து இருக்க வீட்டு பக்கத்துலலாம் நம்ம வெளியில் போட்டெல்லாம் நெருப்பு வச்சு சுட முடியாதுங்க. இப்போ தேங்காய் நல்லா சுட்டுட்டு வந்ததுக்கப்புறமா பக்கத்துலேயே பிள்ளையார் கோயில் இருக்குது. அங்கே போய் பிள்ளையாருக்கு தேங்காய் உடச்சிட்டு வந்தாச்சு. அவ்வளோதாங்க. தேங்காய் உடச்சி கொஞ்சம் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம். இது முக்கால்வாசி தேங்காய். அவ்வளோதாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்.